நீதி என்கின்ற தலைப்பை முன்வைத்து விடுதலை மாநாட்டை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வெல்ஃபேர் கட்சியின் தோழர்களுக்கு முதற்கண் எனது புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இந்த மாநாட்டிலே பேசுபொருளாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சஞ்சீவ் பட், தோழர் உமர் காலித், ஷர்ஜீல் இமாம் உள்ளிட்ட பல மனித உரிமை செயல்பாட்டாளர்களுடைய கைது குறித்து தமிழ்நாட்டிலே ஒரு கனத்த மௌனம் இருக்கிறது. இவர்கள் குறித்தான தொடர்ச்சியான செய்திகளை கவனித்து வருபவன் என்கின்ற முறையிலே இவர்களது விடுதலை குறித்தெல்லாம் தமிழ்நாட்டில் எப்பொழுது நாம் பேசப் போகிறோம் என்கின்ற கவலை நமக்கு இருந்தது. அந்த மௌனத்தை உடைத்து இன்றைக்கு ஒரு எழுச்சிகரமான மாநாட்டை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய வெல்ஃபேர் கட்சிக்கு மே பதினேழு இயக்கத்தின் சார்பாக புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்நிகழ்விலே தலைமை உரை நிகழ்த்திய மரியாதைக்குரிய தோழர் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும், எனக்கு முன்பு உரையாற்றி விடைபெற்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் வன்னியரசு அவர்களுக்கும், மக்கள் அதிகார கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் வெற்றிவேல் செழியன் அவர்களுக்கும், மற்றும் மரியாதைக்குரிய ஐயா மௌல்வி இலியாஸ் ரியாஜி அவர்களுக்கும், மற்றும் திருமதி ஆமினா அபுபக்கர் அவர்களுக்கும், வழக்கறிஞர் தோழர் ஷாதிக் அவர்களுக்கும், தோழர் சலாலுதீன் சலாஹுதீன் குரைஷி அவர்களுக்கும், வழக்கறிஞர் தோழர் கமருதீன் அவர்களுக்கும், திருமதி ஜனத் இஸ்மாயில் அவர்களுக்கும், மற்றும் தோழர் முகமது கவுஸ் அவர்களுக்கும், மற்றும் திரண்டிருக்கக்கூடிய தோழமைகளுக்கும், தோழர் பாவேந்தன் அவர்களுக்கும், வழக்கறிஞர் அவர்களுக்கும் நான் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, சஞ்சீவ் பட் அவர்களினுடைய வழக்கு மிக மிக முக்கியமான ஒரு வழக்கு, நாம் பேச வேண்டிய வழக்கு. ஏனென்றால் அவர் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்தபோது குஜராத்தில் நடந்த கலவரம் குறித்தான விசாரணை கமிஷன் உருவாக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இரண்டிலே நடந்த அந்த கலவரம் குறித்தான, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இஸ்லாமியர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட ஒரு இனப்படுகொலை குறித்தான விசாரணை கமிஷனாகத்தான் அதை பார்க்க முடியும். அது குறித்தான கேள்விகளை ஊடகங்கள் கேட்ட பொழுதெல்லாம் மோடி அவர்கள் அளித்த பதில் என்பது, அங்கு நடந்த படுகொலைகள் எனக்கு தெரியவில்லை, உரிய நேரத்தில் தெரியவில்லை என்றுதான் தொடர்ச்சியாக அவர் பதிலளித்துக் கொண்டிருந்தார். இந்த சமயத்தில் மோடி அங்கே முதலமைச்சராக இருந்த அந்த காலகட்டத்தில் உளவுத்துறையினுடைய துணைத் தலைவராக இருந்தவர் ஐபிஎஸ் அதிகாரியான சஞ்சீவ் பட் அவர்கள்.
அவர் அந்த நானாவதி கமிஷன் என்று நினைக்கின்றேன், அந்த கமிஷனிலே அவர் வாக்குமூலம் கொடுக்கும் பொழுது அங்கே குல்பர்கா சொசைட்டி என்ற அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வாழ்கின்ற பகுதியிலே, குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இஷான் ஜாஃப்ரி அவர்கள் உள்ளிட்டவர்கள் வசித்து வந்த அந்த குல்பர்கா சொசைட்டியிலே பெருமளவிலே கலவரக்காரர்கள் குவிந்து வருகிறார்கள். அது குறித்து இஷான் ஜாஃப்ரி அவர்கள் பல்வேறு தலைவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, இங்கே குழந்தைகள், பெண்கள், முதியோர்கள் இருக்கிறார்கள், பாதுகாப்பதற்காக நடவடிக்கை எடுங்கள் என்று அவர் தொடர்ச்சியாக தலைவர்களை தொடர்பு கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் தான் சஞ்சீவ் பட் அவர்கள் மோடியை நேரடியாக சந்தித்து குல்பர்கா சொசைட்டியிலே இது போன்ற ஒரு கலவர சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்தேன் என்று அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அந்த சமயத்தில் இஷான் ஜாஃப்ரி அவர்கள் ஒன்றிய அளவில் இருந்த அமைச்சர்களை தொடர்பு கொண்டு அவருக்கு அறிமுகமாகியிருந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரையும் தொடர்பு கொண்டு அப்பொழுது அமைச்சராக இருந்த அத்வானி அவர்களை தொடர்பில் எடுத்து இந்த குல்பர்கா சொசைட்டியிலே தாக்குவதற்காக காத்திருக்கக்கூடிய கலவரக்காரர்களிடமிருந்து பெண்களையும் குழந்தைகளையும் காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்த வண்ணம் இருந்திருக்கிறார். அச்சமயத்தில் ஒன்றிய அமைச்சகத்திலிருந்தும் கூட குஜராத்தினுடைய முதலமைச்சர் அலுவலகத்திற்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டும் சொல்லியிருக்கிறார்கள். இவ்வாறாக பல்வேறு தலைவர்கள் வழியாக அழுத்தம் வந்து கொண்டிருந்த காலகட்டம் அது. அச்சமயத்தில் சஞ்சீவ் பட் அவர்கள் நேரடியாக மோடி அவர்களிடத்துல இங்கே குல்பர்கா குடியிருப்பிலே மிகப்பெரிய அளவிற்கு கலவரக்காரர்கள் குவிந்து வருகிறார்களே, இதை பற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது மோடி என்ன பதிலளித்திருக்கிறார் என்பதை அவர் குறிப்பிடுகிறார். என்னவென்றால், இப்படியான ஒரு கவலைக்கிடமான சூழல் இருக்கிறது என்று சொன்ன பொழுது மோடி என்னிடத்தில் பேசியது, பொதுவாக நெருக்கடி சமயத்தில் அந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஈஷான் ஜாஃப்ரி அவர்கள் துப்பாக்கி எடுத்து சுடக்கூடிய பழக்கம் உள்ளவரா என்பதை கண்டறியுங்கள் என்று என்னிடத்தில் கேட்டார். அப்பொழுது எனக்கு அது புரியவில்லை. அவரிடத்தில் இது குறித்தான தகவலை தெரிவித்து தெரிவித்துவிட்டு வெளியில் வந்த பொழுது காங்கிரஸ் கட்சியில் இருந்த எனக்கு முன்பாக என்னுடைய அமைச்சராக இருந்த அந்த சட்டமன்ற உறுப்பினரையும், அப்பொழுது எதிர்கட்சியில் இருந்த சட்டமன்ற உறுப்பினரையும் பார்த்தேன். அவரையும் பார்த்து சொன்னேன், நீங்க முதலமைச்சரிடத்தில் தெரிவியுங்கள், மிக மோசமான சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது என்று அவர் சொல்லியிருக்கின்றார்.
ஆனால் சற்று நேரத்திற்குள்ளாகவே அந்த குல்பர்கா சொசைட்டி என்பது தாக்கப்பட்டு இஷான் ஜாஃப்ரியுடைய விரல்கள் வெட்டப்பட்டு நிர்வாணமாக்கப்பட்டு அங்கே மக்கள் முன்னிலையில் இழுத்து வரப்பட்டு அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதே போல பெண்கள் அவர்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆக மொத்தம் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பதிலிருந்து எழுபது பேர் அந்த குல்பர்கா சொசைட்டியிலே படுகொலை செய்யப்பட்டார்கள். அதில் தப்பி பிழைத்தவர் இஷான் ஜாஃப்ரியினுடைய மனைவி ஜாக்கி அவர்கள். இந்த வழக்கு மிக முக்கியமான வழக்காக கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அந்த சமயத்தில் சஞ்சீவ் பட் அவர்கள் அந்த கமிஷனிலே சொன்ன பொழுது எனக்கு என்ன அதிர்ச்சியாக இருந்தது என்றால், இந்த தாக்குதல் நடப்பதற்கு முன்பாக ஒரு குறிப்பு வருகிறது. அந்த குறிப்பிலே இஷான் ஜாஃப்ரி அவர்கள் தற்காப்பிற்காக சுடுகிறார் என்கின்ற குறிப்பு வருகிறது. அப்படி என்றால் இந்த தகவல் மோடிக்கு எப்படி தெரியும் என்பதுதான் எனது கேள்வியாக இருக்கிறது என்று கமிஷனிலே அவர் பதிவு செய்கிறார். ஆக குல்பர்கா சொசைட்டியிலே இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கப் போகிறது என்று மோடிக்கு, முதலமைச்சருக்கு நன்றாகவே தெரியும் என்று சஞ்சீவ் பட் அவர்கள் வாக்குமூலம் கொடுக்கிறார். இந்த வாக்குமூலம் தான் மோடிக்கு எதிரான மிக முக்கியமான வாக்குமூலமாக இருக்கிறது. அதனால் தான் சஞ்சீவ் பட் மீது ஒரு பொய்யான வழக்கை பதிவு செய்து இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பொழுது தற்பொழுது அவர் சிறையில் இருக்கிறார். இப்படியான ஒரு போலியான வழக்குகளை புனைந்து சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் தான் தோழர் உமர் காலித், சர்ஜீல் இமாம் போன்ற தோழர்கள். உமர் காலித் அவர்களை நேரில் சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த வெல்ஃபேர் கட்சியினுடைய தோழருக்கு நான் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா ஒரு போராளியை சந்திப்பது என்பது பெரும் மகிழ்ச்சி. ஆனால் அன்றைக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு கவலை இருந்தது. அவரிடத்துல பேசி, உமர் காலித் அவர்களிடத்துல பேசிய பொழுது டெல்லியிலிருந்து இங்கே வருவதற்கு தனக்குரிய ஒரு பாதுகாப்பு காவலரை கொண்டு வருவதில் சிக்கல் இருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக வர இயலவில்லை என்று ஒரு காரணத்தை சொன்னார். அப்பொழுது சொன்னேன், நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வருவதென்றால் இங்கே சங்கிகளுக்குத்தான் பாதுகாப்பு இருக்க வேண்டுமே ஒழிய போராளிகளுக்கு நாங்கள் தான் இருக்கிறோம் என்று சொன்னேன். அவர் தமிழ்நாட்டிலே அவர் இருக்க வைத்திருக்க வேண்டும் என்ற விருப்பத்தை நான் சமயத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்றால் அப்படிப்பட்ட ஒரு போராளியை நாம் சிறையிலே கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளாக நாம் சிறையில் வாடுவதை பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு முறையும் அவரது வழக்கினுடைய விசாரணை அல்லது பிணைக்கான விசாரணை வரும் பொழுதெல்லாம் சட்ட விரோதமாகத்தான் அந்த பிணை என்பது மறுக்கப்பட்டுக் கொண்டே வருகிறது. விசாரணை கைதிகளாகவே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை நாம் பார்த்து வருகிறோம். சிஏஏ என்ஆர்சிக்கான அந்த போராட்டத்தில் நடந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறை வெறியாட்டம் என்பதை காணொலிகளாக நாம் பார்த்தோம்.
காணொலிகளாகவே அவை வெளியில் வந்திருக்கின்றன. ஒரு மசூதி எல்லாம் இடிக்கப்பட்டதை எல்லாம் நாம் காணொலியாக பார்த்திருக்கின்றோம். கொல்லப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள். ஆனால் அந்த வழக்கிலே இஸ்லாமியர்களை குற்றவாளிகளாக புனைந்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இது குறித்து எந்த கேள்வியும் இந்திய அளவிலே மிகப்பெரிய எழுச்சி கொண்ட போராட்டம் வராத ஒரு துயரத்தை தான் நாம் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்ப இது என்னவாகுது என்றால், இந்தியாவிற்குள்ளாக மனித உரிமை தொடர்பாக பேசக்கூடிய அனைவருக்கும் இதுதான் கதி என்பதை அவர்கள் மோடி அரசு வெளிப்படையாக ஒரு உதாரணத்தை எடுத்து காட்டுவதற்காக தான் இதை வைத்துக் கொண்டிருக்கிறார். இரண்டு வகையான கைதிகள் நாம் பார்க்க முடியும். ஒன்று இஸ்லாமிய சிறைவாசிகள், அடுத்து கோட்பாட்டு ரீதியாக இந்துத்துவத்தை எதிர்த்து நிற்கக்கூடியவர்களுடைய சிறைவாசிகள். அதில் தான் பீமா கோரேகான் வழக்கை நாம் பார்க்கின்றோம். ஆக பீமா கோரேகான் வழக்கிலே சிறைப்பட்டவர்கள், மறுபுறத்திலே சிஏ என்ஆர்சி வழக்கிலே சிறைப்பட்டவர்கள் என்று இரண்டு தரப்பு எதிரிகளாக மக்கள் முன்னிலையிலே நிறுத்தக்கூடிய ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கக்கூடிய ஒரு கைதுகளை, சிறைப்படுத்தலை தொடர்ச்சியாக நடத்தி வருகிறது. இந்த இடத்துல பரந்துபட்ட அளவிலான ஒரு ஜனநாயக கூட்டமைப்பு என்பது நமக்கு தேவைப்படுகிறது. ஏனென்றால் இப்படி ஒரு வலிமையான அனைத்து துறையையும் கையில வைத்திருக்கக்கூடிய ஒரு வலிமையான ஒரு பாசிச அரசை எதிர்கொள்வதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இந்தியாவிற்குள்ளாக பண்பாட்டு ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக, மத ரீதியாக வேறுபட்டிருப்பதற்கும் வேறு வேறு தளங்களில் இருக்குவதற்கான ஜனநாயக அமைப்புகள் இருக்கின்றோம். ஆனால் இவை அனைத்தையும் கட்டுப்படுத்தி அடக்கி ஒடுக்கக்கூடிய ஒரு கோட்பாட்டோடு ஆர் எஸ் எஸ் இயங்கி வரக்கூடிய சூழலில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஒரு செயல் திட்டத்தை முன்வைக்க வேண்டியிருக்கிறது. மே பதினேழு இயக்கம் தொடர்ச்சியாக சொல்லி வருவது என்னவென்றால், தேர்தல் கூட்டணிகளுக்கு அப்பால் பாசிச கூட்டமைப்புகள் இயங்க வேண்டும். தமிழ்நாட்டில் என்ன நம்ம குறைபாடாக பார்க்கிறோம் என்றால், தேர்தல் வெற்றி அல்லது தேர்தலுக்காக மட்டுமே பாசிச எதிர்ப்பு கூட்டமைப்புகள் உருவாக்கப்படுகின்றன, அவை தேர்தலோடு முடிந்து போகின்றன. ஆனால் பாசிச எதிர்ப்பு என்பது என்பதிலே தேர்தல் என்பதை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதிலே நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் தேர்தலுக்கு அப்பால் இயங்க வேண்டிய ஒரு பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு தமிழ்நாட்டிற்குள்ளாக பாசிச எதிர்ப்பு செயல் என்பது குறைந்து போய்விட்டது. தமிழ்நாட்டிற்குள்ளாக பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சி அச்சப்படுகின்ற வகையில் அனைத்து மட்டங்களிலும் வளர்ந்து நிற்பதை நாங்கள் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய பல்வேறு, அதாவது என்னன்னா, நம்ம ஊர்ல என்ன பிரச்சனைனா, சென்னையினுடைய அண்ணா சாலையை கடக்காதவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டு பிரச்சனையை குறித்து தொலைக்காட்சியிலே கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அவங்களுக்கு வந்து அந்த மவுண்ட் ரோட தாண்டி போயிருக்க மாட்டாங்க. இன்னும் தெளிவாக குறிப்பா சொல்ல வேண்டும் என்றால் பல்லாவரத்தை தாண்டி இருக்க மாட்டாங்க. ஆனால் அவர்கள் தான் தொலைக்காட்சியிலே தினந்தோறும் விவாதங்களிலே அவர்கள் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். They are cooking up the opinion.
ஒரு சமூகத்துல எது கருத்தாக வர வேண்டும் என்று அவர்கள் சொல்லிக் கொள்வார். அவர்கள் எந்த ஊடக விவாதத்திலும், என்னால் இது பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது என்றால், சிவில் சொசைட்டிக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லை, உண்மையான பிரச்சனைகள் குறித்து பேசுவதற்கு இடம் இல்லை. இவர்களை அப்புறப்படுத்துகின்ற வேலையை பாரதிய ஜனதா கட்சி செய்ததை போல திமுகவும் செய்திருக்கிறது. இது வெளிப்படையாக சொல்ல வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு the real issue discussion வரமாட்டேங்குது, ரியல் இஷ்யூ இஷ்யூ வந்து டிபேட் ஆக மாட்டேங்குது. அது அனைத்துமே கட்சியினுடைய பிரச்சனையாகவும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டிய என்பதற்கான தேவைக்காக மட்டுமே பேசப்படுகிறது, விவாதிக்கப்படுகிறது, அதோடு முடித்து வைக்கப்படுகிறது. எந்த விஷயமுமே ஒரு ஆழமாக விவாதிக்கப்படக்கூடிய சூழல் இன்றைக்கு இல்லை. அப்ப இது என்னவாகிறது என்றால், தமிழ்நாட்டிலே பாசிசம் வளர்வதற்குரிய அனைத்து சூழலும் இப்பொழுது உருவாக்கப்பட்டு விட்டது. அனைத்து சூழலும் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. பாசிச எதிர்ப்பு என்பதை தேர்தலை கடந்த ஒன்றாக நாம் பார்க்கணும். தேர்தலிலே நமக்கு உடன்பாடு இருக்கலாம், ஒரு கட்சிக்கு ஆதரவோ அல்லது எதிர்ப்போ அல்லது ஆதரவற்ற நிலை நமக்கு இருக்கலாம். தேர்தலை மட்டுமே மையம் வைத்து இயக்கங்கள் ஒன்றாவது அல்லது பாசிச முன்னணியை கட்டுவது என்பது போதாமையைத்தான் குறிக்கும். இன்றைக்கு என்ன இருக்குன்னா, பாசிச எதிர்ப்பு அமைப்புகள் எல்லாம் ஒன்று திரண்டு நமக்கு சாதகமான ஒரு ஆட்சி வர வேண்டும் என்று ஒரு கூட்டம் கூட்டணியை வந்து ஆட்சிக்கு கொண்டு வந்தா, கடைசியில் கூட்டணி ஆட்சியை காப்பாற்றுவதற்காக இங்க பாசிச எதிர்ப்பு சக்திகள் எல்லாம் இயங்க வேண்டும் என்கின்ற சூழலை உருவாக்கி விட்டார்கள். நம்மளுக்கு என்னன்னா, நம்ம வந்து பிஜேபியை வீழ்த்துவதற்காக ஒரு பாசிச எதிர்ப்பு கூட்டணியை உருவாக்கணும்னா, இந்த ஆட்சியை காப்பாற்றுவதற்காகவே நம்ம பாசிச எதிர்ப்பிலே சமரசம் செய்து கொள்ள வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. நீங்க மோடி தமிழ்நாட்டுக்குள்ள வர்றாரு, கருப்பு கொடி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்ணலாம்னா, சார் அது பண்ண திமுக ஆட்சி பிரச்சனை வந்துடும் சார், இப்ப எதுக்கு அதெல்லாம் தேவையில்லாத சிக்கல் என்கின்ற அளவிலே பாசிச எதிர்ப்பு என்கின்ற அந்த போர்க்குணமிக்க முழக்கம் என்பது பலவீனப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாசிச எதிர்ப்பு என்பது ஒரு நீண்ட நெடிய போராட்டம், பல தளங்களில் இயங்க வேண்டிய போராட்டம். அது தேர்தல் அரசியல் மட்டுமல்ல, பண்பாட்டு தளத்தில், பொருளாதார கட்டத்தில் என்று பல மட்டங்களிலே நாம் இயங்க வேண்டிய ஒரு போராட்டம். அந்த போராட்ட கட்டத்தை களத்தை வலுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் இருக்கிறது. இதிலே இங்கே ஆளும் கட்சியாக இருக்கக்கூடியவர்களும் நமக்கு கூட்டணியாக நமக்கு ஆதரவாக வருவதிலே பெரிய மகிழ்ச்சி நமக்கு. ஆனால் இந்த ஆதரவு என்பது பாசிச எதிர்ப்பு முன்னணியை வலுப்படுத்துவதாக இருக்க வேண்டுமே ஒழிய அது பலவீனப்படுத்துவதாக இருக்கக்கூடாது. எனக்கு முன்பு பேசிய தோழர் செல்வப்பெருந்தகை அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார், வட இந்தியாவில் இந்துத்துவ பயங்கரவாதத்தை செய்தவர்கள் மீதான வழக்குகள் எல்லாம் உடனடியாக நீக்கப்படுகின்றன, அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். இரண்டாயிரத்தி எட்டு இந்த வெடிகுண்டு வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டவர்கள், சிறை தண்டனை பெற்றவர்கள் எல்லாம், அசீமானந்தா போன்றவர்கள் எல்லாம், புரோஹித் போன்றவர்கள் எல்லாம் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஒரு எம்பியாவே மாறிட்டார். ஆனால் தமிழ்நாட்டில் என்ன நிலைமை என்றால், இந்த பாசிசத்திற்கு எதிராக போராடியதற்காக வழக்கு வாங்கியவர்கள் இன்றும் வழக்கிலே தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் அவர்கள் ரவுடி பட்டியல் தான் இருக்கிறார்கள். எனக்கு ரவுடி பட்டியல் வச்சிருக்கிறாங்க பேர். எல்லா கட்சியிலும் எல்லா கட்சியிலும் இந்த நிலைமை தான் இருக்குது. அப்ப நம்ம வந்து ஒரு காலில் குண்டு கட்டிக்கிட்டே தான் நீந்த வேண்டிய நிலைமை இங்க இருக்கிறது. பாசிச எதிர்ப்புன்னு போயிட்டோம்னா அதுக்கடுத்து ஒரு காலில் குண்டு கட்டினது மட்டும் இல்ல, ஒரு கையையும் கட்டி வச்சிடுறாங்க. இதற்கு நடுவில் எங்கே பாசிச எதிர்ப்பை கட்டி எழுப்புவது? அது தோழர்களே, தமிழ்நாட்டிற்குள்ளாக நிலைமை நாம் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நினைத்ததை போல இல்லை. வெளிப்படையாக நாம் உண்மைகளை பேச வேண்டிய கட்டாயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு இருந்த நிலை இன்றைக்கு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு இருந்த நிலையில ஒருவரை திட்ட வேண்டும் என்றால் அவர் பிஜேபி காரன் திட்டினாலே போதும். மோடி ஆதரவாளர் என்று சொன்னாலே அவருக்கு எந்த மரியாதையும் கிடையாது என்கின்ற நிலைதான் தமிழ்நாட்டில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அளவிலே விரிவடைந்து வளரக்கூடிய ஒரு சூழலையும் பார்த்து வருகிறோம். அதற்கான காரணங்கள் என்னன்னா, இந்த பாஜக பாசிச எதிர்ப்பு என்கின்ற கருத்து கொண்டவர்கள் மிக கவனமாக ஊடக தளங்களிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், பொது தளங்களிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களது குரல்கள் வெளியில் வராமல் நசுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் யதார்த்தமான உண்மை. இதுதான் யதார்த்தமான உண்மை. எல்லா இடத்துலையும் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய விமர்சனம் என்னன்னா, அதிமுக காலத்துல பெருசா போராடினீங்களே, இப்பயும் அமைதியா இருக்கிறீங்க. இதுதான் எல்லா இடத்துலையும் வருது. நம்ம எப்பொழுதும் போல பாசிக்கு எதிராக போராடி கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அதிமுக காலத்திற்குள்ளாக நமது பாசி எதிர்ப்பு குரல்களை எல்லாம் பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்தவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நமது குரல்களை நசுக்குவதில் தெளிவாக இருக்கிறார்கள். நசுக்குவதில் தெளிவாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அரசவை கவிஞர்கள் தான் இன்றைக்கு எல்லா ஊடகத்திலும் இருந்து கொண்டு பெரியாரியத்திலிருந்து திராவிடத்திலிருந்து சமூக நீதியிலிருந்து அனைத்துக்கும் ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்க தான். அப்ப என்ன ஆயிருதுன்னா, ரியல் இஷ்யூ என்ன, அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழி என்ன என்று பேசக்கூடியவர்கள், செயல்படக்கூடியவர், களத்தில் மக்களோடு இருக்கக்கூடியவர்கள் யாரும் விவாதத்தில் இல்லை. உதாரணமா திருப்பரங்குன்றம் பிரச்சனையை எடுத்துட்டோம்னா, தோழர் கவுஸ் அவர்கள் நேரடியாக போயிட்டு போனதை நான் பார்த்திருக்கிறோம். அங்க என்ன நடந்ததுன்னு சொல்வதற்கு ஏதாவது ஊடகம் இருக்கிறதா? அது விவாதத்தில் இன்றைக்கு அவர் இருந்திருக்கிறாரா? அது குறித்தான விவாதத்துல நீங்க பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட இஸ்லாமியர்கள் கிடையாது, விவாதத்துல கிடையாது.
அதிகபட்சம் அவர்கள் வசதிக்கான ஒரு கட்சியிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியரை கொண்டு வந்து பேச வைப்பார்களே ஒழிய களத்திலே மக்களோடு போராடக்கூடியவர்கள் விவாதத்தில் அனுமதிக்கப்படுவதில்லை. இன்னும் ஒரு படி மேல போனோம்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான சமூக வலைதள ஊடகங்கள் என்பது நீங்க எவ்வளவு பணம் கட்டுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய வீடியோக்கள் வெளியில் வரக்கூடிய நிலை இருக்குது. இன்றைக்கு செய்தி என்பது வேறாக இருக்கிறது. அப்ப இன்றைக்கு என்ன ஆகுதுன்னா, நான் இஷ்யூ எல்லாம் இன்னைக்கு நியூஸா மாறுது. எது ரியல் இஷ்யூவோ அது மக்கள் கவனத்திற்கு சென்று சேர்வதில்லை. இதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவிற்கும் பெரிய பொறுப்பு இருக்கிறது. ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த பாசிசத்தை வளர்த்துவதில் இது போன்ற கட்டுப்பாடுகள் மிகப்பெரிய அளவில் பயன்படுகின்றன. ஆக தோழர்களே, அப்படிப்பட்ட இடத்துலலாம் இப்படி ஒரு கருத்தரங்கம் நடத்துவதற்கான இடம் கிடைத்திருப்பது என்பது மிகப்பெரிய விஷயம். முதல்ல வந்து இந்த இடம் கொடுத்தவருக்கு எனது பாராட்டுகளையும் நான் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு வந்து சமூக நீதி மாடல், திராவிட மாடல் ஆட்சியிலே நம் போன்றவர்கள் கருத்துக்களை பேசுவதற்கு அரங்கங்களை தருவதற்கு எவரும் தயாராக இல்லை. அப்படி ஒருவேளை தந்தாங்கன்னா அவர்களை மிரட்டுவதற்கு காவல்துறை தயாராக இருக்கிறது. சரிங்களா? அப்ப இன்றைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, கண்டிப்பா நடந்திருக்கும். அது நடக்கலைன்னா தான் ஆச்சரியம், நடக்கலைன்னா தான் ஆச்சரியம். இன்றைக்கு வந்து என்னன்னா, பேரளவில் ஒரு ஜனநாயகமாக சூழல் தமிழ்நாட்டுக்குள்ள என்னன்னா, நமக்கு அடி உத இன்னும் விழுகல, வழக்கு விழுகல, சிறை விழுகல. ஆனால் சிறையில் இருந்தால் எப்படி நம்ம குரல் வெளியில் வராதோ அது போலத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளாக நம் குரல் எதுவும் வெளியில் வராத அளவுக்கு தடுத்து வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு காலையில் என் வீட்டில் வெடிகுண்டு வச்சிருப்பதாக சொல்லி காவல்துறை வந்தார்கள். பொதுவாக வெடிகுண்டு வச்சிருக்கா என்ன சொல்லுவாங்க? வீட்டோட வெளியே வந்துருங்க, நாங்க உள்ள போய் செக் பண்ணணும்னு சொல்லுவாங்க. சார் வெடிகுண்டு வச்சிருக்காமா சார், நாங்க செக்கிங் வர்றோம், நீங்க வீட்டுல வெயிட் பண்ணுங்க அப்படின்றாங்க. சரிங்களா? நானும் வீட்டுல அவங்களுக்கு டீ போட்டு ரெடியா இருந்து காத்திருக்கலாம்னு பார்த்தோம். அவர்களும் வந்து சரி சார் இதெல்லாம் செக் பண்ணிட்டு நாங்க போறோம்னு சொல்லி முடிச்சு. இப்படிதான் நம்ம ஊர்ல வெடிகுண்டுக்கு செக்கிங் நடக்குதுன்னா பாசிச எதிர்ப்பும் இப்படிதான் இருக்குது. இன்னைக்கு பாசிச எதிர்ப்புல பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் சேரவில்லை, மீதி எல்லாமே சேர்ந்திருக்கு. அப்படிப்பட்ட அளவுல இன்னைக்கு நார்மலைஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நடக்குது. இது போன்ற விவாதங்கள் நடக்கல. தமிழ்நாட்டுல இந்துத்துவம் வளருவதற்கான காரணம் என்னன்னா, ஜனநாயக சக்திகள் பேசுவதற்கு அரங்குகள் கிடையாது. எடப்பாடி ஆட்சி வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டில் பல்வேறு அரங்குகள் நமது கருத்தை நமது கருத்துக்களை பேசுவதற்கு இருந்தன. அரங்க கூட்டம் நடத்த முடியும், எல்லா சமயத்திலும் பொதுக்கூட்டம் நடத்த முடியாது. நம்மளுக்கு நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு அரங்கு கிடைக்கும், அரங்குல பேசுவோம், நாற்பது பேர் ஐம்பது பேர் வந்தா நமக்குள்ள கருத்துக்கள் விவாதங்கள் நடக்கும். இன்னைக்கு அப்படி எதுவுமே நடக்கிறது இல்லை. நீண்ட காலம் கழித்து ஒரு கருத்தரங்கத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீண்ட காலம் கழித்து திமுக பிரச்சனை இல்லை, அவர்களுக்கு அன்பகம் வைத்திருக்கிறார், அதற்குள்ளே பேசுகிறார்கள், அவர் ஆட்களை கூட்டு வருகிறார்கள், அவர்களே பேசி முடிச்சுட்டு போயிடுறாங்க. அவர் கருத்துக்கள் சொல்ல வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அதை தவிர சேனல் வச்சிருக்கிறாங்க, அந்த சேனல் அவர்களுக்கான ஆட்கள் இருக்கிறார்கள், அரசியல் கவிஞர்கள் இருக்கிறார்கள், அவர் பேசிட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்மை போன்றவர் கருத்து விவாதம் நடத்துவதற்கான இடங்கள் கிடையாது. அப்படி நடத்தணும்னா ஒரு பொதுக்கூட்டத்துக்கு என்ன செலவு செய்யணுமோ அதே செலவை இங்க செய்ய வேண்டியது இருக்கிறது. அப்ப கருத்து விவாதம் பல்வேறு தலைப்புகளுக்கு ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நான்கு ஆண்டு பர்ஃபார்மன்ஸை பத்தி ரெக்கார்ட் போட்டிருக்கு அரசு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கை குறித்து விவாதம் செய்வதற்கு நம்ம அரங்கு கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ள காவல்துறை காவல் நிலையத்தில் மரணங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இது குறித்து பேசுவதற்கு நமக்கு அரங்குகள் கிடையாது. தமிழ்நாட்டிலே சாதிய படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, அது குறித்து பேசுவதற்கு அரங்குகள் கிடையாது. அரங்குகள் என்றால் பேசுவதற்கு அரங்கு கிடையாது, பேசுவதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள். அதே போல இஸ்லாமியர்கள் மீது இந்த சமயத்திலும் என் ஐ ஏ போன்றவர்கள் போவது அரசும் அதற்கு ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் திமுக அரசு என்ன சொல்லுகிறது? நாங்கள் வக்பு போர்டு சட்டத்திற்கு எதிராக, மோடி அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்பு போர்டு சட்டத்துக்கு எதிராக இருக்கிறோம் என்று சொல்லுகிறது. ஆனால் கே எம் ஷெரீப் அவர்கள் கோயம்புத்தூர் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறார். என்ன நடத்துகிறார் என்றால், இந்த வக்பு சட்டத்திற்கு, மோடி அரசின் வக்பு சட்டத்தை கண்டித்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறார். அந்த பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. அவர் வந்து நீதிமன்றத்துக்கு அனுமதி வாங்கிட்டு வர்றார். இதுதான் நிலைமை இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் ஒண்ணும் இல்லை. நாங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வேலூர்ல பாலஸ்தீனம் படுகொலை சம்பந்தமாக ஒரு பொதுக்கூட்டம் அல்லது பேரணி அல்லது கண்டன ஆர்ப்பாட்டம் ஏதோ ஒண்ணு கொடுங்கன்னு கேட்டோம். சார், நீங்க உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தா இதுவே ஒரு இஷ்யூ ஆகி தொடர்ச்சியா தினம் பண்ணுவாங்க சார் அப்படின்றாங்க. புரியல எங்களுக்கு. அதுக்கப்புறம் முதலமைச்சர் அறிக்கை கண்டன அறிக்கை போடுறாரு, பாலஸ்தீனத்தில் இனப்படுகொலை குறித்து கண்டன அறிக்கை போடுறாரு. அதுக்கப்புறம் அனுமதி கேட்ட போனா அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, ஃபாரின் பிரச்சனை சம்பந்தமா நீங்க ஏன் பேசுறீங்க கேட்கிறாங்க. ஃபாரின் பிரச்சனை சம்பந்தமா முதலமைச்சரே பேசியிருக்கிறார். வேலூர் எஸ்பிக்கு என்ன கவலை? வேலூர் எஸ்பிக்கு என்ன கவலை? திருச்சியிலே நாங்கள் மருதுபாண்டியர்களுடைய ஜம்பு தீப பிரகடனம் குறித்தான இருநூறாம் ஆண்டு விழாவை நடத்துவதற்காக அனுமதி கேட்கிறோம். பத்து நாள் கழிச்சு பார்த்தா எங்களுக்கு அனுமதி வருவதற்கு முன்னாடி ஆர் எஸ் எஸ் அனுமதி கொடுத்து அதே தலைப்பு அங்கேயே பண்றான். அப்ப இந்த விஷயம் நடந்தது ஆர் எஸ் எஸ் கண்டிப்பா தெரியாது, இப்படி ஒண்ணு நடந்ததே அவனுக்கு தெரியாது. ஆனால் இப்படி ஒரு கூட்டம் நடக்க போகிறது என்கின்ற தகவல் ஆர் எஸ் எஸ், நான் சொல்றது ஆர் எஸ் எஸ் செய்தது கூட்டத்தை, ஆர் எஸ் அந்த கூட்டத்தை நடத்துது. ஆனா ஆர் எஸ் அந்த கூட்டத்தை எப்படி நடத்துது? அந்த தகவல் யார் கொடுத்தார்கள்? காவல்துறை தான் கூறியிருக்கிறது. அப்புறம் எங்கள் தோழர்கள் என்ன பண்ணாங்க, மோடி இங்கே கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்த பொழுது அதற்கு வந்து கருப்பு கொடி காட்டுவதற்கு சென்னையில் நாங்கள் போராட்டத்தை அறிவித்திருந்தோம். ஆனால் பிற ஊர்களில் இருக்கக்கூடிய எமது தோழர்களில் யார் இஸ்லாமியரோ அவரை கைது செய்தார்கள். தோழர்களில் யார் இஸ்லாமியரோ அவரை கைது செய்து வீட்டு காவல வைக்கிறேன் அல்லது காவல் நிலையத்தில் உட்கார வைக்கணும் உட்கார வைக்கிற கூடிய அளவுக்கு இங்க காவல்துறையில உளவுத்துறையில ஆர் எஸ் எஸ் ஆட்கள் இருக்கிறார்கள்.
ஆர் எஸ் எஸ் ஆட்களாக இருக்கிறார்கள். இது கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ்ல பெரும்பாலும் ஆர் எஸ் எஸ் கூட்டம், சங்கி கூட்டம் தான் இருக்கு. பல இடங்களில் சங்கி கூட்டத்தை தான் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனா இதையெல்லாம் களை எடுக்க முடியாது. இதை பற்றி யாரிடம் நாம் சொல்லுவது? இது எப்படி நம்ம சொல்லுவது? இங்க பாசி எதிர்ப்பு கூட்டணி இருக்கிறது, அந்த கூட்டணி எப்படி இந்த பிரச்சனையை கொண்டு போய் சேர்த்துறது, அவங்க எப்படி மேல கொண்டு போய் சேர்த்துறது, அவங்க எப்படி நடவடிக்கை எடுக்கிறது நம்மளுக்கு தெரியவே இல்லை. நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு, நாலரை வருஷம் ஆகி போச்சு. அப்ப இந்த நாலரை வருஷத்துல நம்ம அதுக்கு முன்னாடி அனுமதி வாங்குவதற்கு என்ன சிரமப்பட்டோமோ அதே கட்டத்துல தான் இன்னைக்கு இருக்கு. நம்மளுக்கு வந்து போராடுவது அது அடுத்த கட்டம், பேசுவதற்கான நெருக்கடியே இங்க இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. அந்த இடத்துல தான் இப்படியான ஒரு கருத்தரங்கு என்பது மிக முக்கியமானதாக நான் பார்க்கின்றேன் தோழர்களே. என்றால் இது ஏதோ உமர் காலிதுக்கு நடக்குது, சர்ஜில் இமாமுக்கு நடக்குது, சஞ்சீவ் பட்னா யாருன்னு அவருக்கு தெரியாத பத்தி ஏன்னா பேசணும்னு நினைக்க கூடாது. இந்த நிலை இந்தியா முழுவதும் வருவதற்கு அதிக காலம் பிடிக்காது. ஏனென்றால் பாசிசம் வீழுகின்ற ஒரு சூழல் உருவாகும் என்றால் பாசிசம் இருப்பதிலே மிக மோசமான அடக்குமுறையை கையில் எடுக்கும், மிக மோசமான அடக்குமுறை கையில் எடுக்கும். அப்படிப்பட்ட சூழலில் நாம் எப்படி நம்மை பாதுகாத்துக் கொள்வது என்றால் இது போன்ற விஷயங்கள் வெகு மக்களிடத்தில் சொல்லப்பட வேண்டும். அவர்களும் இதற்கு தயாராகக்கூடிய சூழல் இருந்தால் மட்டும்தான் இந்த பாசிசத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தில் கூர்மை அடைய முடியும். அந்த வகையிலே இந்த மாநாட்டை ஏற்படுத்திய ஏற்பாடு செய்த அனைத்து தோழமைகளுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மேம்புதல் இயக்கத்தின் சார்பாக வாழ்த்துக்கள், புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.